வணக்கம் நண்பர்களே, இதுவும் ஒரு விஜய் மாநாடு குறித்த ஒரு பதிவு. இது தொடர்ந்து என்னுடைய பதிவுகளை நீங்கள் முழுமையாக கேட்டால் தான் என்னுடைய முழுமையான கருத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். இல்லைன்னா நான் ஏதோ விஜயை பற்றி ஒரு எதிர்மறையான சிந்தனையை உருவாக்குற மாதிரி மக்களுக்கு தோணிடும். அதனால் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். விஜய் மாநாடு 25ஆம் தேதி முதலில் தீர்மானிக்கப்பட்டது. அதற்கப்புறம் காவல்துறை அந்த 25ஆம் தேதிங்கிறது முடியாது, காரணம் 27 விநாயகர் சதுர்த்தி. அப்போ அந்த ஒரு நாள் கேப்பில் வந்து நாங்கள் அதிகாரிகளை, காவல்துறை அதிகாரிகளை அங்கங்கே பணி நியமனம் செய்வோம் மற்ற பாதுகாப்புக்கு. அப்போ இது இயலாத காரியமாயிரும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாத சூழல் வந்துடும் இதுக்கு மாநாட்டுக்கு அப்படின்னு சொல்லி தேதி மாற்ற சொன்னாங்க. 18லேருந்து 22க்குள்ளே ஒரு தேதி, இவர் 21ன்னு சொல்லிட்டாரு, அறிவிச்சிட்டார். இப்போ இதில் என்ன ரசிகர்களுக்கு நான் 5 கோடி எப்படி நட்டம் வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒன்றும் கணக்கு எடுத்து பில்லெல்லாம் எடுத்து பார்க்குறது இல்லை. உத்தேசமாக ரசிகர்களுக்கு மட்டும் நான் சொல்கிறது, மாநாடு ஏற்பாடு பண்ணவங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் செய்யணுங்கிறதுலாம் என்ன நட்டம்ங்கிறது அது அதுக்கப்புறம். ரசிகர்களுக்கு மட்டும் நட்டம் 5 கோடி. எப்படி? இப்போ கன்னியாகுமரியிலேருந்து ஒருத்தர் வர்றாரு எங்கள் மதுரை மாநாட்டுக்கு அப்படி வச்சுக்கோங்க. அவர் கன்னியாகுமரியில் இங்கே மதுரைக்கு வந்து அவர் என்ன பிளாட்ஃபார்ம்லேயே தூங்குவார்? விடுதிகளில் தங்கணும். அப்போ விடுதிகள், மதுரையில் உள்ள விடுதிகள் எல்லாம் புக் ஆயிடுச்சு அப்படின்னா விருதுநகர் அப்படின்னு சுற்றி இருக்க மாவட்டங்களெல்லாம் பதிவு பண்ணி கொஞ்சம் ஏர்லியராக கிளம்பி வர்ற மாதிரி பிளான் பண்ணியிருப்பாங்க. இப்போ 25ங்கிறது 21க்கு மாற்றிருக்காங்க. இப்போ இந்த மாற்றினா எந்த ஹோட்டல் நிர்வாகமும் உடனே ஃபண்டை ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க. ரீஷெடியூல் போட்டு அன்னைக்கு ஏதாவது டேட்டு ரீஷெடியூல் சார்ஜஸ் ஒன்று இது பண்ணுவாங்க, அல்லது ரீஃபண்ட் கிடைக்காது, திரும்ப மறுபடியும் தான் புக் பண்ணணும். ட்ரெயின், பஸ்ஸு, வேனு இதுக்கெல்லாம் கொடுத்த முன்பணங்கள் திரும்ப கிடைக்கிறது கஷ்டம். அது இயல்பாக நடைமுறையில் இருக்கவங்களுக்கு தெரியும். இந்த வகையில் மட்டும் விஜய் ரசிகர்களுக்கு ஒரு 5 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாக ஒரு தகவல். இதில் யாரையும் நான் குற்றம் சாட்டலை. ஆனால் திட்டமிடலில் ஏன் இத்தனை குழப்படிகள் செய்கிறார்கள்? இதில் காவல்துறை வேண்டுமென்றே தாமதம் செய்தது என்பது ஒருபுறம் இருக்கட்டும், திட்டமிடல் செய்யும் பொழுது எந்தெந்த தேதிகளிலெல்லாம் எங்களுக்கு நீங்கள் வாய்ப்பு தர அனுமதி தர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர்கள், விஜய் விட்டுருங்க, அவருக்கு நிறைய வேலை இருக்குது, ஷூட்டிங் இருக்குது, அவர் வேலை விட்டுருங்க. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் அல்லது அந்த கட்சி தலைவர்களாக அறியப்படுபவர்கள் ஏன் திட்டமிடலில் இத்தனை குழப்படிகள் செய்கிறார்கள்? காரணம், திட்டமிடுவதற்கு ஆள் இல்லை. இது உண்மை. டிஜிட்டலில் உட்கார்ந்து வேலை பார்க்கறதுக்கு வேணால் மற்றவங்க இருக்கலாம், ஆனால் திட்டமிடலில் அவர்களுக்கு முழுவதுமாக தோல்வி அடைகிறார்கள். இதுதான் ரசிகர்களுக்கு 5 கோடி இழப்பு ஏற்பட்டதில் காரணங்களில் ஒன்று. தொடர்ந்து பேசுவோம்.